Hi friends, welcome to Blueberries Kitchen. Blueberries கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்லா ஹெல்த்தியாக சிம்பிளான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ப்ளூபெர்ரிஸ் கிச்சனை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பேன் சூடாயிருச்சுங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்க்கும்போது கீரை சாதத்துக்கு நல்லா இருக்குங்க. அப்போ அதனால தான் நான் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். இப்போ ஊற்றின எண்ணெயும் சூடாயிருச்சுங்க. இதில் ஒரு பத்து ஜீரகம் போட்டுக்கிறேன். ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் நான் சேர்த்துக்கிறேங்க. ஒரு பச்சை மிளகாய் நான் சேர்க்குறேங்க. பெரிய பச்சை மிளகாய் இருந்தால் அரை போதுங்க, சின்னதாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கிறோம் நம்ம. வெங்காயம் ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கி வந்திருக்குங்க. இப்போ இதில் ஒரு அரை தக்காளியும் நான் சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி நான் ஒரு ஆளுக்கு தக்கன தான் லஞ்ச் பாக்ஸ் பண்ணுறேன். அதனால தான் நான் கொஞ்சம் அரை தக்காளி நான் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் கொஞ்சம் நம்ம வதக்கி எடுத்துக்கிறோங்க. நம்ம போட்ட தக்காளி ஓரளவுக்கு கொஞ்சம் மடங்கி வந்திருக்குங்க. இப்போ இதில் நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாப்பொடி நான் சேர்க்குறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இப்போ இதில் நான் எடுத்து வச்சுருக்கிற சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரையும் நான் சேர்த்துக்கிறேங்க. கீரை இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்துக்கிடுவோங்க. கீரைக்கு நம்ம இப்போயே உப்பு போட்டோன்னா வதங்கி வந்த விட்டு கீரை கொஞ்சோண்டு ஆயிரும். அப்புறம் உப்பு நமக்கு நிறையா இருக்கிற மாதிரிக்கா இருக்கும். அதனால கீரை கொஞ்சம் வதங்கி வந்த விட்டு நம்ம உப்பு சேர்த்துக்குருவோம். நான் இப்போ சேர்க்கலை உப்பு. கீரை கொஞ்சம் வதங்கி வரக்காக நம்ம இந்த தண்ணி தெளித்து தெளித்து நம்ம வேக வைக்கணுங்க. தண்ணி ஒரே இதாக ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி தெளித்து தெளித்து நம்ம வேக வைக்கணும். இப்போ போட்ட கீரையும் நல்லா வதங்கியிருக்குங்க. இப்போ இதில் நான் ரைஸ் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி சாதாரணமாக நம்ம வீட்டில் வடிக்கிற சாதம் தாங்க நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஆளுக்கு தக்கன தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு தாங்க நான் எடுத்திருக்கேன். சாதத்தில் எதுக்குன்னே உப்பு போட்டு தாங்க நான் வடிச்சிருக்கேன். இப்போ கீரைக்கு மட்டும் கொஞ்சம் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்குருவாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேங்க. நம்ம ஊற்றின நல்லெண்ணெய்க்கு கீரை சாதத்துக்கும் நல்லா வாசனை மகமன்னு இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் அடுப்பை அமுத்திக்கிறேன். அவ்வளோதாங்க. சிம்பிளான ஹெல்த்தியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இன்னும் மறக்காமல் ப்ளூபெர்ரிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.